அண்ணே வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன்.
அண்ணே, சமீபத்துல நாம் தமிழர் கட்சியோட அரசியல் செயல்பாடு ரொம்பவே வேகம் எடுத்திருந்துச்சு. ரொம்ப முக்கியமா தமிழ்நாட்டுல விடுதலை புலிகளுக்கு எதிராக களமிறக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஜாட் அப்படின்ட்டு ஒரு தெலுங்கு இனவெறி இயக்குனரால விடுதலை புலிகள் எந்த காரணத்துக்காக போராடினாங்க, அவர்களுடைய தியாகம் என்ன, அர்ப்பணிப்பு என்ன அப்படின்ட்டு எது பத்தியும் தெரியாம அவர்களை தவறா சித்தரித்த ஒரு படத்தை தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவு போராடி அந்த படத்தை ஓட ஓட விரட்டியிருக்காங்க. இதுல இங்க இருக்கக்கூடிய போலி தமிழ் தேசியர்களுடைய முகத்திரையும் கிழிஞ்சிருக்கு. அதே நேரம் சீமான் அவர்கள் தான் உண்மையான தமிழ் தேசியத்திற்கான ஒரு முகம் அப்படிங்கிறதும் வெளிப்பட்டிருக்கு. அவருக்கு வாய்ஸ் ஆஃப் குளோபல் தமிழ் ரைட்ஸ்ங்கிற உலகத்தமிழர் உரிமை குரல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு வாழ்த்து மடலையும் அறி அனுப்பியிருக்காங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து?
இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு. இரு கிட்டத்தட்ட அந்த ஈழ யுத்தம் நடந்து இருபது ஆண்டு காலம் ஆக போகுது. இவ்வளவா இவ்வளவு பெரிய ஒரு அழிப்பு, இவ்வளவு பெரிய ஒரு கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டது, இவ்வளவு பெரிய அநீதிகள் இந்த தமிழர்களுக்கு நிகழ்த்தப்பட்டது. இதையெல்லாம் கடந்து இந்த திமுக ஆட்சியில ஒரு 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 தெலுங்கு இயக்குனர் எடுக்கிற ஒரு திரைப்படம், அதுல இந்திக்காரன் நடித்த திரைப்படங்க வந்து இங்க தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் தலைவர்களுக்கு எதிராக அந்த திரைப்படம் வந்து ஒளிபரப்பு செய்யப்படுதுன்னா, இங்க இருக்கிற திராவிட மாடல் அரசு என்பது யாருக்கான அரசுங்கிறத இந்த மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வருங்கால இளம் தலைமுறை பிள்ளைகளும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சிக்கு வருவதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் ஒவ்வொரு முறையும் ராஜபக்சேவை அழைத்து வந்து இங்கே வந்து என்ன செய்வாங்க, விழாக்கள் கொண்டாடுவாங்க. எதை திறவு திறந்து வைக்கனாலும் சரி, எதை தொடங்கி வைக்கனாலும் சரி, ராஜபக்சேவை அழைக்கிற ஒரு கும்பலா யார் இருந்துச்சுன்னா இந்த காங்கிரஸ் கும்பல் இருந்துச்சு. இந்த சோனியா காந்தி, மன்மோகன் சிங், இந்த ராகுல் காந்தி தலைமையிலான இந்த கும்பல் வந்து எதுக்கு எடுத்தாலும் அவனை வந்து கூப்பிடும். யாரா? ராஜபக்சேவை கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன செய்யும், விருந்து வைக்கிறது என்ன, அவரை வந்து தொடங்கி வைக்க சொல்வது என்ன, அவரை சிறப்பு அழைப்பாளர்களாக அழைப்பது என்ன, இப்படி எல்லா விடயத்துக்கும் பக்கத்துல அவனை அந்த ஏதோ பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பின் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பின்பு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த இதே இல்லை. இந்த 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 ஈழத்தமிழர்களுக்கு எதிராக, தலைவர் விடுதலை புலிகளுக்கு எதிராக யாருமே வந்து எதையுமே பேசலை, எதையுமே செய்யலை. அந்த ஒரு ஆறு ஆறு ஆண்டு காலம் அவங்க இருந்த காலகட்டம் சரி, இல்லை இப்போ ப தமிழர் எடப்பாடி இருந்த காலகட்டமும் சரி, விடுதலை புலிகளுக்கு எதிராக, இந்த தமிழர்களுக்கு எதிராக எதையுமே நிகழ்த்தப்படலை, எந்த வரலாறும் சொல்லப்படலை. ஆனால் இப்போ அவர்களுக்கு இந்த துணிவு வருது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இந்த திமுக. இந்த திமுக நாங்க இருக்கிறோம், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, அதிகாரம் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். அதனால இந்த இவங்களுக்கு ஒரு ஒரு திமிர்த்தனம் வந்துடுது. அந்த ஒரு தூய போராட்டத்தை, ஒரு ஒரு அந்த மக்களுக்கு உண்மையான ஒரு போராட்டத்தை இவன் என்ன செய்யறான், கொச்சப்படுத்துறான். அந்த கொச்சைப்படுத்துறான். ஏன் இதே எங்க தலைவரை கொச்சைப்படுத்துற நீ, நான் உங்கள் தலைவரை கொச்சைப்படுத்தி எடுக்கும்போது இவன் அனுமதிப்பானா? அல்ல. ஏ அப்ப இவர்களுக்குள் என்ன இருக்குது, அதிகாரம் வந்து நம்ம கிட்ட இருக்குது, இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்னு நினைக்கிறான். உண்மையிலேயே இந்த நிலத்தில் அதிகாரம் மிக்க ஒரு தலைவன் யாருன்னு கேட்டா, தமிழ் தலைவன் யாருன்னா அது சீமான் தான். சீமான் பொடி திரையிடக்கூடாது அப்படின்னாரு, அங்க திரையிடப்படையல. இன்னைக்கு எல்லா பக்கமும் வந்து என்ன செஞ்சிட்டான், தூக்கிட்டான். அதுதான் இதுதான் ஒருவனுடைய அதிகாரம் அப்படிங்கிறது. இதுல எந்தவித சமரசமும் இன்றி பேசுகிற ஒரே ஒரு மனிதன் சீமான் மட்டும்தான். நீ என்ன என்ன வேணாலும் செய், உன்னால என்ன என்ன செய்ய முடியும், என்ன என் உயிரை வேணா எடுப்பியா, எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு ஆளு சீமான் மட்டும்தான். அந்த வகையில இந்த நிலத்துல இருக்கிற பெரும் தலைவர், தமிழ் இனத்தின் வரலாறு தந்த மகத்துவமான மனிதன் வந்து சீமான். ஜாட் படம் என்ன, தமிழர்களுக்கு எதிராக இனி எந்த வரலாறு வந்தாலும் அது உடைக்கப்படும், அது சீமானால உடைக்கப்படும். இப்ப ஸ்டாலினே சொல்லிட்டாரு, அவர் ஸ்டாலினே வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை தான் இப்ப ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு விடயங்களையா செய்யறாரு. தமிழ் அப்படின்னு சொல்றாரு, தமிழர்கள்னு சொல்றாரு, கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாரு. இப்பதான் புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த ஸ்டாலின் சுயாட்சி பத்தி பேசுறாரு. பதினெட்டு ஆண்டு காலம் ஒட்டுண்ணிய போல அந்த மத்திய அரசுல இவங்க இருக்கும்போது பதிமூன்று மத்திய அமைச்சர்களை வைத்திருந்த போது கரண்ட் மின்சாரத்தையே இந்த மக்களுக்கு சரியா கொடுக்க தெரியாத இவர்கள் உங்களுக்கு சுயாட்சி வாங்கி தந்துருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மக்கள் வந்து அவ்வளவு முட்டாள்கள்லாம் கிடையாது. பதினெட்டு ஆண்டுகாலமா அவங்க தொடர்ந்து மத்திய அரசுல இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை இந்த மக்களுக்கு மின்சாரமே இல்லை. ஏன் நாங்கெல்லாம் வந்து வேலை செய்யற காலகட்டத்துல, வேலை செஞ்ச காலகட்டத்துல மின்சாரமே கிடையாது, மின்சாரமே கிடையாது. எப்ப கரண்ட் வரும்னு தெரியாது. அந்த நேரத்துல எழுந்துச்சு வேலை செய்வோம். எங்களுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி மின்சாரம் இருந்தாதான் அந்த சம்பளம் கூலி வரும். ஆனா அவங்க இரவு ப பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணி நேரம் கொடுப்பான், அதிகாலை ரெண்டு மணிக்கு ரெண்டு மணி நேரம் கொடுப்பான். ரெண்டு ரெண்டு மணி நேரம் தான் அந்த மின்சாரத்தை கொடுத்தாங்க. பதிமூன்று அமைச்சர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தாங்க. இந்த இந்த கருணாநிதி கட்சியில இருந்து, இந்த தமிழகத்துல இருந்து பதிமூன்று அமைச்சர்கள், மதிமுக அமைச்சர்கள் கூட ஐயா இல கணேசன், மதுராந்தகம் ஆறுமுகம் போன்றவர்கள் கூட அவர்கள் மத்திய அமைச்சராகி அப்படியே திமுகவோடு ஒட்டி கொண்டார்கள். ஏன்னா அந்த மதிமுகவை கணக்கு காட்டி தான் இவர் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி வச்சிருந்தாரு. அவர்களும் எங்க எம்பி தான் அப்படின்னு சொல்லி இதை வைகோவே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இவர்களால் ஒரு மின்சாரத்தை கூட வாங்க முடியாதவர்கள் இந்த சுயாட்சியை அவங்களுக்கு பெற்று தந்துருவாங்கன்னு நினைச்சாங்க நினைக்கிறீங்களா? அறுபது ஆண்டு காலம் இவர்கள் போடுகின்ற வெற்று கூச்சல் இது மாதிரிதான். ஒரு தகுதி இல்லாத, ஒரு திறமையற்ற தலைமை அது. ஆனா சீமான் அப்படி கிடையாது. தமிழர்களுக்கான துணிந்த ஒரு தலைவர். வரலாற்றிலே இப்படி ஒரு துணிந்த தலைவனை இந்த இந்த தமிழ் மக்கள், இந்திய தமிழ் நிலம் கண்டதில்லை. இப்போ புதுசா வந்து கண்டிருக்காங்க. எங்கள் தலைவர் பிரபாகரனுக்கு பின்பு ஒரு வரலாற்று புகழ் வாய்ந்த ஒரு தலைவர்னா அது சீமான் மட்டும்தான். ஜாட் படம் என்ன, அவர்கள் எந்த மாதிரியான திரைப்படங்களை கொண்டு வந்து இந்த தெலுங்கு திராவிட கூட்டம் இறக்குதோ அத்தனையும் ஒட்டச்சி வெளியேற்றுவோம். அதுதான் நாம் தமிழர். நீங்க ஈராக்கை ஆண்ட ஐயா, மதிப்புமிக்க ஐயா சதாம் ஹுசேன் வந்து தன்னுடைய இராணுவத்துல அறுபதாயிரம் அறு அறுபது லட்சம் பேரந்தான் வச்சிருந்தாரு. ஆனா மிகப்பெரிய வரலாற்று ரீதியிலான முப்பது ஆண்டு கால ஆட்சி அவர் வந்து ஆண்டாரு. அது மாதிரி இன்றைக்கு சீமான் படையில முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கிறான். எட்டு கோடி தமிழர்களை வழி நடத்துவதற்கு முப்பத்தாறு லட்சம் இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. இவர்களை கொண்டு இந்த திராவிடத்தை அடிப்போம், வீழ்த்துவோம் என்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால சீமான் இந்த துணிந்த தலைவர். இந்த தலைவர் முன்னாடி இந்த திராவிடம் தோற்று ஓடி போகும். அதற்கான காலம் மிக விரைவில் இருக்கு.
அதான்னா இப்போ திராவிடம் தமிழ் தேசியம்ங்கிற ஒரு இரு கருத்தியல் இருக்கு. இங்க தமிழ் தேசியத்துக்கு சீமான் மட்டும் அத்தாரிட்டி கிடையாது அப்படின்ட்டு திருமா
அப்படிலாம் இல்ல, சீதா சீமான் மட்டும்தான் அத்தாரிட்டி.
இல்ல திருமாவளவன் திருமாவளவன் போன்றவர்கள் சரி,
சீமான் மட்டும்தான் தமிழர்களுக்காக இருக்காரு. அவர்கள் திராவிடத்தின் கைக்கூலி.
அதே மாதிரி திருமுருகன் காந்தி போன்றவர்களும் சரி, இவர்கள்லாம் நாங்க தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்னு பேசினாங்க. ஆனா இந்த விடயத்துல இவர்கள் யாருமே குரல் கொடுக்கவே இல்லை, ஒரு போராட்டம் எதுவுமே நடத்தல. இவர்களை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இவர்களுக்கு என்ன, அந்த ஜாட்டு திரைப்பட தயாரிப்பாளர் எதையாச்சும் கொடுத்திருப்பாரு. அவர்கள் வாயில இருந்து எதுவும் வந்துடக்கூடாதுன்னு வாயை அப்படியே பணத்தை கொண்டு அடைச்சிருப்பாரு. இந்த வேல்முருகன் போன்றவர்கள், இந்த திருமாவளவன் போன்றவர்கள், இந்த திருமுருகன் காந்தி போன்றவர்கள், பிரபாகரனை நாங்கள் தூக்கி நாங்க தூக்கி பிடிப்போம்னு சொல்லி சீமான் கூட சண்டை செய்தீர்களே, ஏன் இன்னைக்கு நீங்க எங்க போனீங்க? இழிவுபடுத்தி பேசும்போது ஒரு திரைப்படத்துல எடுத்திருக்கான், இல்ல திரைப்படம் அப்படின்னு நீங்க கடந்து போயிருவீங்களா? கடந்து போவீங்களா? நீங்க திரைப்படம் தானே அப்படின்னு கடந்து போங்க. அப்ப நாங்க உங்களை எடுத்தா நீங்க அந்த அதை அனும அனுமதிப்பீங்களா? இல்ல இவர்கள் அனுமதிப்பார்களா? ஒரு இந்தி பட நடிகன், ஒரு தெலுங்கு பட ஒரு இயக்குனர், இவர்கள் இணைந்து தமிழர்களுக்கு எதிராக இந்த நிலத்தில் யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். பொய்யான வரலாறை பேசிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவர்கள் வந்து கண்டு ரசிக்கிறான், பார்க்க பார்த்து அதை அதை வந்து என்ன செய்யறான், ரசிக்கிறான் அப்படின்னு சொன்னா இவர்கள் யார் அப்படி என்பதை இந்த தமிழ் இளைஞர்கள், இந்த தமிழ் சமூகம் உணர்ந்துகிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. திருமாவளவன் போன்றவர்கள் திராவிடத்தின் அடிமையாக, கொத்தடிமையாக, கைக்கூலிகளாக மாறி போனார்கள். என் தங்கை கார்த்திகா சொன்னது போல திருமாவளவனை போன்ற ஒரு தலைவர்கள் இன்னொரு முறை இந்த நிலத்தில் உருவாகிவிடக் கூடாது. அது அந்த சமூகத்துக்கே கேடானது, இழிவானது.
அஹ் நிச்சயமானா இப்போ உலக தமிழர்கள் சீமான பாராட்டி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சரியானதை அவங்க வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு தேசம் வேணும், தங்களுக்கென்று ஒரு நாடு வேணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். எப்படி இஸ்ரேல் இஸ்ரேலியர்கள் உலகம் முழுவதும் அடித்து விரட்டப்பட்டார்கள், உலகம் முழுவதும் அவங்க வாழ்ந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்துல தான் ஜெர்மானிய நாசிக் படை அவர்களை கொன்று ஒழித்தது, அவர்களை அழித்தது, இல்லாமல் செய்தது. இவர்கள் நிலத்தில் வாழ தகுதியற்றவர்கள்னு அறிவிச்சான் யாரு? ஹிட்லரு. அதுக்கு பின்புதான் நமக்கென்று ஒரு நாடு வேணும் அப்படின்னு அவங்க வந்து நினைச்சாங்க. எல்லாரும் ஒரு நாட்டை அடிச்சு புடுவாங்க, அடிச்சு புடுங்குவாங்க, எல்லாரும் நாட்டை வெல்வாங்க. ஆனா ஒரு நாட்டை விலை கொடுத்து வாங்கி அந்த நாட்டை வச்சிருக்கிறவன் இஸ்ரேலியர். இன்னைக்கு வந்து அந்த நாடு அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு அவனை எதுக்குறதுக்கு இந்த உலகத்துல ஆளே இல்லை. அது மாதிரி தமிழர்கள் தங்களுக்கான ஒரு நாடை கட்டமைப்பதில் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற ஒரு ஒரு அரசியல் தெரிந்தவர்கள், முன்னணியில் இருப்பவர்கள், பெரும் செல்வந்தர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இங்க இருக்கிற முட்டாப்பே தமிழனுக்கு தான் அது தெரியல அப்படின்னு சொன்னா, இங்க சாதியால் மதத்தால் கிடக்கா. இங்க நாடார்னு சொன்னா எழுச்சி பெற்றுருவான், தேவர்னு சொன்னா ஒரு கும்பல் எழுச்சி படும், பறையர்னு சொன்னா இன்னொரு கும்பல் எழுச்சி வரும், படையாச்சின்னு சொன்னா இன்னொரு கும்பல் எழுச்சி வரும். அப்படி சிறு சிறு கும்பல் ஒரு ஒரு கும்பல் வேணா சாதிய ரீதியில இருக்கலாம். ஆனா தமிழர்கள் அப்படிங்கிற ஓர்மையில இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் படை ஒன்று எழுந்து வருது. அதே மாதிரி உலகத்தை முழுவதும் இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவன் தங்களுக்கான அரசியலை தேடிக்கொண்டிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஐயா மதிப்புமிக்க ஐயா உலகின் தலை சிறந்த அறுவை அவசர சிகிச்சை ஏதோ முன்னணி மருத்துவர் ஐயா முத்தமிழன் அவர்கள் பேட்டியில கூட எனக்கான அரசியலை நான் நிறுவனம் நான் நினைக்கிறேன். ஏன் நான் எந்த எந்த உலகத்துல நான் எந்த நாட்டுல நிறைய சம்பாதிச்சு நான் வாழ்ந்தாலும் சொகுசா வாழ்ந்தாலும், ஆனா எனக்கென்ற ஒரு தேசம், எனக்குன்னு ஒரு வரலாறு எங்க இருக்கு, என்னுடைய நரம்பு தொடர்பு, என்னுடைய ரத்த தொடர்பு எங்க இருக்குன்னா அது தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அங்க ஒரு நல்ல தலைமை வர வேண்டும், அதற்கு சீமான் வர வேண்டும். நான் காமராஜருக்கு பின்பு நான் மதிக்கின்ற ஒரு தலைவராக சீமானை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்த பெரியவர்கள், தமிழ் சான்றோர்கள், தமிழ் விஞ்ஞானிகள், தமிழ் அறிஞர்கள், இவர்கள் எல்லாமே இன்னைக்கு தமிழகத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் நடக்கிற இந்த கேவலமான திராவிட மாடல் அரசு இந்த தமிழர்களின் வரலாறை எப்படியெல்லாம் அழிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல சீமான் இவர்களிலிருந்து முன்னணியில இருக்கிறாரு. அதனால சீமானை பாராட்டியிருக்காங்க. விடுதலை புலிகள், தமிழீழ தலைவர் விடுதலை புலிகளின் உயரிய விருதான அந்த புலிகள் அப்படிங்கிற ஒரு விருது அது கொடுத்தாங்கன்னு நினைக்க, எனக்கு அது சரியா ஞாபகம் இல்லை. அந்த விருது கூட பெறுவதற்கு தகுதியானவர் சீமான் அவர்கள்.
நன்றிண்ணா.
நன்றி.